Welcome to Zion Bible quiz. யார் இவர்கள் கண்டுபிடியுங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடைகள் கொடுத்திருக்கிறீங்க. சிலர் ஃபோன் மூலமாயும் சிலர் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. நிச்சயமாக கர்த்தர் அதற்கேற்ற பலனை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதத்தில் கூட ஒரு வசனம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது, உமது அடியேன் அதிலே பிரியப்படுகிறேன். ஆமேன். தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளும் அது புடமிடப்பட்டதாக நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். பொண்ணை எப்படி புடமிடுகிறார்களோ அதே போல் நம்முடைய கைகளில் கிடைத்திருக்கிற அந்த மாபெரும் பொக்கிஷமான இந்த வேத வசனம் புடமிடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் இதை வாசித்து தியானிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக அதற்கேற்ற பலனை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுத்து ஆசிர்வதிப்பாராக. கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட பத்து கேள்விகளில் சிலர் விடைகள் கொடுத்திருக்கிறீங்க. சிலர் வந்து முதல் விவசாயி ஆதாம் என்றும் தேவன் என்று சொல்லியிருக்கிறீங்க. அடுத்ததாக முகமுகமாய் பார்த்தது ஆதாம் என்று சொல்லியிருக்கிறீங்க. அது சரி என்றாலும் ஆண்டவர் எந்த இடத்துலையுமே ஆண்டவர் விவசாயம் பண்ணலை. அவர் கட்டளையிட எல்லாமும் உண்டா உண்டாயினது. அடுத்ததாக ஆண்டவர் ஆதாமுக்கு சொல்லுகிறார், இது எல்லாம் அந்த இதெல்லாம் நீங்கள் பண்படுத்துன்னு என்று சொல்லுகிறார். அது பண்படுத்தவில்லை, அவன் கீழ்ப்படியாமல் தான் இருக்கிறதுனால் ஆண்டவர் அந்த தோட்டத்தை விட்டு ஆண்டவர் அவனை விலக்கி வைக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஆதாம் எந்த இடத்திலும் அவன் விவசாயம் பண்ணதாக நம் வேதத்தில் எங்கேயும் பார்க்க முடியவில்லை. ஆண்டவரும் விவசாயம் பண்ணவில்லை. நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவர் தான் விவசாயம் பண்ணார், ஆதாம தான் பண்ணியிருக்கிறார் என்று. அதுக்கான சரியான ஆதாரம் எங்கே இல்லை. இந்த நாளில் ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். பொல்லாத மனுஷன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே என்று இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். ஞானி சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்படி என்றால் பொல்லாத மனுஷன் மேலே நாம் பொறாமை கொள்ளக்கூடாதான், அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். அந்த வசனத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாதவனாக இருந்தாலும் அவன் மேலே நீ என்ன பண்ணக்கூடாதான், பொறாமை கொள்ளாதே. அடுத்ததாக சொல்லுகிறார், கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. கொடுமையுள்ளவன் மேலே கூட நாம் பொறாமை கொள்ளக்கூடாதாம், பொல்லாதவர்கள் மேலே கூட நாம் பொறாமை கொள்ளக்கூடாதாம். இந்த வசனத்தை தியானிக்கும் போது பொல்லாதவர்கள் மேலேயும் கொடுமையுள்ளவர்கள் மேலேயும் பொறாமை கொள்ளாதே என்றால் மற்ற நீதிமான்கள் மேலும் கர்த்தரை நேசிக்கிற கர்த்தர் மேல் பக்தியாக இருக்கிற மனுஷன் மேல் நாம் பொறாமை கொண்டால் நம்முடைய முடிவு என்னவா இருக்கும்? பொல்லாதவன் மேலே ஆண்டவர் பொறாமை கொள்ளாதே என்று சொல்லுகிறாரே. பொல்லாத மனுஷன் மேல் ஒருவேளை பொறாமை கொள்ளலாம். நம்முடைய என்ன சொல்கிறது, நம்முடைய பாவனைக்கு நம்முடைய சிந்தைக்கு அவன் பொல்லாதவனாக இருக்கிறான், ஆகவே அவனை குறித்து நம்ம பேசி பொறாமை கொள்ளலாம் என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதற்கு கூட இடம் கொடுக்கவில்லை. பொல்லாதவனாய் மனுஷனாக இருந்தாலும் சரி, கொடுமையுள்ளவன் மனுஷனாக இருந்தாலும் சரி, அவன் மேலே நீ பொறாமை கொள்ளாதே என்று இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். அடுத்து யாரெல்லாம் வேதத்தில் பொறாமை கொண்டார்கள், அதனுடைய விளைவு, அதாவது அதனுடைய முடிவு என்னவாய் முடிந்தது என்று நாம் பார்க்கிறோம். பொறாமை எங்கெல்லாம் இருக்கிறது என்று பார்த்தா, முதலாவது பொறாமை என்றால் வீட்டுக்குள்ளே, நம்ம வசிக்கிற வீட்டிலிருந்தே தொடங்குது பொறாமை. சகோதரிகளுக்குள்ளே பொறாமை, சகோதரர்களுக்குள்ளே பொறாமை, ஆலயத்திற்கு போனால் ச விசுவாசிகளுக்குள்ளே, போதகர்கள் மத்தியில் பொறாமை, சமுதாயத்தில் அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்கள் மேல் பொறாமை. ஒரு வீடு வாசல் வாங்கினா, ஒரு வசதியாக இருந்தால் அவர்களை பார்த்து தங்கை பொறாமைப்படுறதும், தங்கை பார்த்து அக்கா பொறாமைப்படுறதும், தம்பியை பார்த்து அண்ணனும், அண்ணனை பார்த்து தம்பியும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உறவுகள் மத்தியில் பொறாமை. நல்லா வாழ்ந்தால் கூட அதுக்கும் ஏதாவது சொல்லி பொறாமை. இப்படி பொறாமைக்கு முடிவே இல்லை. எது செய்தாலும் ஒரு காரியத்தை, ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து ஜனங்கள் பொறாமை கொள்ளுகிறது தான் நம்ம பார்க்குறோம். நல்லா இவ பிரசங்கித்தா கூட நம்மளை விட இவர்கள் நல்லா பிரசங்கிக்கிறாங்களே, நம்மளை விட இவர்கள் நல்லா பாடுகிறார்களே, அது மேலே ஒரு பொறாமை. இப்படி பொறாமைக்கு ஒரு முடிவே இல்லை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் பொறாமை இந்த சமுதாயத்தில் நாம் பார்க்குறோம். அது எல்லா ஜனங்கள் மத்தியிலும், கிறிஸ்தவர்களானாலும் சரி, கிறிஸ்தவர்கள் அல்லாத ஆன ஜனங்களானாலும் சரி, பொறாமை எல்லாருக்குள்ளும் வருகிறது என்று பார்க்கிறோம். முதல் முதல் வேதத்தில் இப்படியாக பொறாமை கொண்ட ஜனங்களை பற்றி இந்த நாளில் சில வசனங்களை நாம் தியானிக்கலாம். ஆதியாகத்தில் கூட நம்ம ஒரு வசனம் இப்படியாக பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஈசாக்கு அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆடு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டார்கள் என்று பார்க்கிறோமே. இந்த இடத்துல ஈசாக்கு வந்து ஒரு பெரிய ஐஸ்வர்யவனாக பார்த்து அவனுடைய ஆடு மாடுகளெல்லாம் பார்த்து இந்த பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டதாக பார்க்கிறோம். அடுத்ததாக அடுத்ததாக ஆதியாகமம் முப்ப முப்பதாம் அதிகாரம் இப்படியாக பார்க்கிறோம். ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு, ஏன்னா தன் சகோதரி மேலே பொறாமை கொள்ளுகிறதாக இந்த இடத்துல பார்க்கிறோம். லேயாள் அநேக பிள்ளைகளை பெறுகிறாள், ஆனால் இந்த ராகேலுக்கு பிள்ளை இல்லாததை கா பிள்ளை இல்லை, தன் சகோதரி பிள்ளை பெறுகிறதை பார்த்து தன் சகோதரியின் மேல் பொறாமை கொள்ளுகிறதா இந்த இடத்துல பார்க்கிறோம். அடுத்ததாக அடுத்ததாக ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி என்றால் யாக்கோபுடைய பனிரெண்டு குமாரர்களில் ஒருத்தன் யோசேப்பு. யோசேப்பின் மேலே அவங்க எல்லா சகோதரர்களும் அவன் மேல் பொறாமை கொண்டதாக நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். இந்த பொறாமையினால் வந்த விளைவுகள் என்னவென்றால், கடைசியில் அந்த ஈசாக்கோட பொறாமை கொண்டார்கள். ஆனால் கடைசியில் அவங்ககிட்ட தான் வந்து ஒப்புரவாகி அவங்க விருந்து பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக லே ராகேல் பொறாமை தன் சகோதரர் மேல் பொறாமை கொண்டாள். ஆனால் கடைசியில் அவளுடைய கல்லறை அந்த முற்பிதாக்களுடைய கல்லறையில் அவளுடைய கல்லறை வைக்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். ஆனாலும் அந்த பொறாமைகள் மத்தியிலும் அவர்கள் மனம் திரும்பி அந்த பன்னிரெண்டு கோத்திரத்தில் கூட அவர்கள் நாமங்கள் வருகிறதாக நாம் பார்க்கிறோம். ஆமீன். அடுத்ததாக அந்த பொறாமையினால் பொறாமை வந்து எலும்பு உருக்கி என்று பார்க்கிறோம். யாரெல்லாம் பொறாமை இருக்கிறார்களோ அது ஒரு எலும்பு உருக்கி நோய். அதாவது அது ஒரு நோய், சொல்லப்போனால் அது டிபி டிபி நோய் தான். எலும்புகளை அதை அரிச்சிடும், எலும்புகளை அதை நொறுக்கிடும். அப்போது அந்த பொறாமை வந்து எலும்புகிற நொறுக்கிற அளவுக்கு அந்த பொறாமையானது காணப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், அன்புக்கு பொறாமை இல்லை என்று. யாரெல்லாம் அன்பாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பொறாமை இருக்காது என்று பார்க்கிறோம். மாம்சத்தின் கிரிகள் வெளிரங்கமாக இருக்கிறன்ற அதில் ஒரு பொறாமை வருது. அப்போ மாம்சத்தின்படி நம்ம சிந்திச்சா, மாம்சத்தின்படி நம்ம யோசித்தால் நமக்குள்ள பொறாமை வரும். ஆனால் அது ஆவின்படி நாம் சிந்திச்சால் அந்த பொறாமைக்கு நாம் இடம் கொடுக்காமல் ஆண்டவர் ஆண்டவருக்காக நாம் எல்லாவற்றையும் சகித்து மற்றவருடைய மேன்மைக்காக நாம் சந்தோஷப்படணுமே ஒழிய மற்றவருடைய மேன்மை குறித்து நாம் பொறாமைப்படக்கூடாது. மற்றவருடைய நம்மை நாமே நம்ம தாழ்த்தி மற்றவர்களை நம்ம மேன்மையாக நினை நினைக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பார். நமக்குள்ள பொறாமை இருக்கலாம், ஆனாலும் அதிலிருந்து நம்ம விடப்படணும், அதிலிருந்து நாம் மனம் திரும்பணும். எனக்குள்ள பொறாமையே இல்லை என்று யாராலும் என்னாலும் சொல்லவே முடியாது. அது ஆண்டவர் எச்சரிக்கும் போது எதன் மேல் யார் மேலெல்லாம் நாம் பொறாமையாக இருக்கிறோமோ அதிலிருந்து நாம் விடப்பட்டால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடைகள். முதல் கேள்விக்கு விடை ஆகார். இரண்டாவது கேள்விக்கு விடை யாக்கோப். மூன்றாவது கேள்விக்கு விடை நோவா. கேள்வி நான்கு கேள்விக்கு விடை பொல்லாத மனுஷன் மேல்.
நான்காவது விடை பொல்லாத மனுஷன் மேல்.
ஐந்தாவது கேள்விக்கு விடை ஏசா. ஆறாவது கேள்விக்கு விடை ஆபேல். ஏழாவது கேள்விக்கு விடை மூன்று புருஷர். எட்டாவது கேள்விக்கு விடை யோவான். ஒன்பதாவது கேள்விக்கு விடை நகோமி. பத்தாவது கேள்விக்கு விடை இசக்கார். உங்களுக்கான கேள்விகள். கேள்வி ஒன்று,
வேதத்தில் முதன் முதலில் சம்பளம் கொடுத்த முதலாளி யார்? கேள்வி இரண்டு, வேதத்தில் பிறந்த நாளுக்கு விருந்து கொடுத்த ராஜா யார்? கேள்வி மூன்று, முதன் முதலில் ராஜாவை ஆசீர்வதித்த பக்தன் யார்? கேள்வி நான்கு, முதன் முதலில் தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்ட மனுஷன் யார்? கேள்வி ஐந்து, யாக்கோபுடைய தாய் எந்த தேசத்தாள்? கேள்வி ஆறு, தன் வஸ்திரங்களை கிழித்து தன் மகனுக்காக துக்கித்து அழுத தகப்பன் யார்? கேள்வி ஏழு, யாருடைய காலத்தில் முதன் முதலில் பஞ்சம் உண்டாயிற்று? கேள்வி எட்டு, தன் கணவனுக்காக இழவு கொண்டாடின மனைவி யார்? கேள்வி ஒன்பது, தேவனுடைய குமாரன் இல்லாதவன் எதை இல்லாதவன்? கேள்வி பத்து, யார் தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவனாயிருப்பான்? உங்கள் பதில்களை கமெண்ட்ல பதிவிடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.